மாமன் யானை பாரடி. சீமான் யானை பாரடி. கன்னியா யானை பாரடி.
அரசனுங்கனை பாரடி
வாங்கய்யா வணக்கம்.
நீ அந்த இடத்துல நின்னுக்க, நான் அந்த இடத்துல நின்னுக்கிறேன். இது உனக்கு ராசி கிடையாது. உள்ள உள்ள நிக்கிறேன் எப்போ.
சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய
சரி,
மாதா பிதா குரு தெய்வம்.
மாதா பிதா குரு தெய்வம்.
முதல் மாதா, இரண்டாவது பிதா, மூன்றாவது குரு.
முதல் மாதா, இரண்டாவது பிதா, மூன்றாவது குரு.
4 செங்கல் எடுத்தா சொல்லி, 8 செங்கல்
ஆ ஆ பெஞ்ச் தூக்கி மேலே வைக்கணுமா? ஆ
ஒரு 8 செங்கல் எடுத்தா சொல்லுமா. எப்பா
சொல்லுமா உன.
அம்மா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா.
இப்படி இப்படி உள்ளார வரணும்.
சரண
அதை கட் பண்ணி அதை கட் பண்ணி.
உள்ள வரணும். கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கணும். முந்துகளா தானே சபையை வணங்கி வந்தனையபாடு செய்து அவளால் ஆசை பற்றி மறுமுறையாக நாடகத்தை எடுத்து காட்டணும்.
சரிப்பா. சபையை வணங்கி செய்து பெற்று நாடகத்தை நடத்தி காட்ட வேண்டும்.
அப்படி வணங்க வேண்டுமானால் இவர்கள் யாராக பாதித்து எப்படி வணங்கணும்?
ஆ ஆ சபையில் கல்வியை கற்றோர், நம்மீது கருணையிட்டோர், நம்மை எல்லாம் பெற்றோர், இன்னும் பற்றோர் எல்லாருமே ஒரு தெய்வமா பாவித்து வணங்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ இவங்கெல்லாம் சாமியா?
எல்லாரும் சாமி தான்.
ஏன் தலையாட்டுற?
சாமி தான்.
சாமி தான்.
அப்பா
சொல்லுப்பா.
அதை போட்டோம் பாடுற பாட்டு.
வேப்பம் குளத்துக்கு இல்லையாடா?
வேப்ப மரத்துக்கு இல்லையா, குளத்துக்கு இல்லையா?
வேப்பம் குளம் தான், வேப்ப மரம் கிடையாது, வேப்ப குளம் ஊர் அது.
புளியம்பழம் வேப்ப
ஓ சிம்பு நடிச்சது.
வேப்ப குளத்து கிளி. இதோ இதோ
சொல்றா.
என்ன எடுத்து அம்மா.
ஏய் தண்ணி உனக்கு தான்டா மேங்கோ ஜூஸு மாங்காய்.
நான் எப்படி விளங்குறேன்?
நீ எப்படி வணங்குற?
பாரேறும் பூங்குழலால் ஜானகியை,
பாரேழு பூங்குழலா ஜானகியை,
பாரேறும் பூங்குழலால் ஜானகியை
பாரேழு பூங்குழலா ஜானகியை
அசோகவன வைத்தாய் அண்ணா,
அசோகவன வைத்தாய் அண்ணா.
நாளை வேரோடு கெடுமென்று
நாளை வேரோடு கெடுமென்று அந்நாளில்
அந்நாளில் நான் சொன்ன புத்தி விரும்பாய் மன்னா.
நான் சொன்ன புத்தி விரும்பாய் மன்னா.
இன்று பாரோடு உன்முடி சாய்ந்து
இன்று பாரோடு உன்முடி சாய்ந்து பதபதைத்து துடி துடித்து உன்னை பார்க்கவையோ.
பதபதைத்து துடி துடித்து உன்னை பார்க்கவையோ தேரேறி வரானே தென்னிலங்கை மாநகரன்.
ஏண்டா என்ன பார்த்து சொன்னா பாட்டு பாடுறேன்னு சொல்ற?
இல்ல
இல்ல
ஆ
ஐயா ஆட்டு மேக்க இடம் பிடிச்சாக்க உங்க ஆட்டு ஆடுற இடத்த இடம் பிடிக்கிறாங்க.
ஆ இல்ல இல்ல அது இல்ல, இந்த இடம்லாம் ஆட போறது நீ கூட உட்காரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த இடம் நாங்க ஆட போறது இந்த இடம் தானே. அந்த அந்த வழி மட்டும் விட்டா போதும், கூட உட்காரலாம். எதுக்கு வெளியே உட்காந்து இன்னொரு சூடு போட்டு உட்காந்து
இதோ இதோ நீ ஒன்றும் இவனுக்கு காட்டி கொடுக்குவானா?
அப்படியே உட்கார மாட்டாங்க.
நாலு தூத்த வந்து அவங்க இப்படி வாமா,
டீ வந்துருச்சு அங்க டீ வந்துக்குது.
மணி தட்டி எடுத்துட்டு வா. இதோ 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 இதோ
சைலன்ஸ் சைலன்ஸ் இரு கம்மிரு.
இப்ப சொன்னனே,
அப்பா வெளியே உட்காந்து கூட சத்தம் இல்லடா சாமி.
இப்ப சொன்னனே, அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆ எப்படியே இப்ப சொன்னிய ஒரு செயல் அதை கூடவே சொல்லிட்டுனே.
ஆமா, கூட சொல்றது இல்ல, அதுக்கு பதில் சொல்லணும்.
ஆ ஓ பொருள் அது நம்மளுக்கு தெரியாதேப்பா.
ராமாயண செயல் பாரேறும் பூங்குழலால்
ராமாயண செயல் பாரேழு பூங்குழலாய் ஜானகியை
ஜானகியை அசோகவன வைத்தாய் அண்ணா,
அசோகவன வைத்தாய் அண்ணா.
நாளை வேரோடி கெடுமென்று அந்நாளில் நான் சொன்ன புத்தி விரும்பாய் மன்னா.
நாளை வேரோடு கெடுமென்று அந்நாளில் நான் சொன்ன புத்தி விரும்பாய் மன்னா.
இன்று பாரோடு உன் முடி சாய்ந்து பதபதைத்து துடி துடித்து உன்னை பார்க்கவையோ தேரேறி வாரானே தென்னிலங்கை மாநகரில்.
இன்று பாரோடு உன் முடி சாய்ந்து பதபதைத்து துடி துடித்து பார்க்கவையோ தென்னிலங்கை மாநகரில்.
இது யாரு யாருக்காக சொன்னது?
ராவணன் கூட பிறந்தவர்கள் மொத்தம் 3 ஆண் ஒரு பெண்.
3 ஆண் ஒரு பெண்ணு.
ராவணன், கும்பகர்ணன், விபூஷணன், 3 ஆணு ஒரே ஒரு பெண்ணு.
ராவணன், கும்பகர்ணன், விபூஷணன், 3 ஆணு. யாரு?
நல்லவ.
யார் அந்த பொண்ணா?
ஆமா.
ரொம்ப நல்லவடா, அவ பண்ண வேலை தானே.
எப்பா இந்த 3 ஆணு ஒரு பொண்ணுல இது?
3 ஆணுல ஒரு பொண்ணு இல்ல.
ஆமா, அவ பேர் தான் நங்க.
நங்க நண்டேடா நங்க.
சூர்பனங்க.
அப்படி முழுசா சொல்லு. நீ மட்டும் ஸ்டார்டா சொல்லுனா.
அந்த சூர்பனங்க வச்ச வேலை ராமாயணத்தை ஆட்டி பாட்டுட்டான்.
ஒரு வேலை.
அது போக
போக
பகவானாகிய எம்பெருமான் ராமச்சந்திரமூர்த்தியுடைய மனைவி சீதாதேவின்னு தெரிஞ்சும் சிறை வைக்கிறடா பாவி அண்ணா, நம்ம அரக்கன் கூட்டத்துக்கு அழிவு ஏற்பட்டு விடும், உண்டோடு அழிஞ்சு போவோம்.
மனைவி தெரிஞ்சும் பாவி ராவணா அண்ணா அப்படி என்று.
ராமர் பாணத்துக்கு ஒரு பாணத்துக்கு பதில் சொல்ல முடியாது.
ஆமா,
நீ குடும்ப சீதை அந்த அவள்கிட்ட விட்டுட்டு நம்ம எல்லாம் அவர் காலில் விழுந்தாக்கா ஆசீர்வாதம் கொடுப்பார், நம்ம தழைத்தோங்க வாழலாம் அப்படின்னு சொன்னார்.
விட்டுட்டு அவர் மன்னிப்பாரு. ஆமா. யாரு?
யாரு கடைசா பிறந்தவன் சொல்றான், தலப்பா பிறந்தவனுக்கு ராவணனுக்கு சொல்றான் அந்த விபூஷணன்.
யாரு? ஆமா, விபூஷணன்.
அட பாவி, நீ என் கூட பிறந்தவன்?
பிறந்த.
டேய், நீ என் கூட பிறந்தான்றதுக்கே அர்த்தம் இல்லை.
ஓ, இப்ப நீ சொன்ன வார்த்தை நீ கூட பிறந்ததுக்கு அர்த்தம் கிடையாது.
எப்படி அதுக்கு அர்த்தமே இல்லை.
இல்ல தொட நடுங்கி.
அட தொட நடுங்கி நடுங்கி ஏ நடுங்கி, அட தொட நடுங்கி, இங்க நிக்காத, ஓடி போ, கொல்லி ஓடுறா, கொல்லி பயந்தான் கொல்லி
நடுங்கி. யார நடுங்கி? அதானே பார்த்தேன். ஓடிப்போ. கொல்லியா? என்னடா எல்லாமே ஸ்டார்ட் பண்ணி கூடாத. என் உன ஆடு 18க்கே மிஸ் ஆயிடுச்சு. இல்ல குத்திட்டு இருப்பான்.
ஏய், அதுக்கெல்லாம் அவரா சொல்லல, சொல்லி கொடுக்குறோம். தேவ நம்ம
டைம் இது.
டைம் இருக்கு, டைம் இருக்கு.
ஓ, டைம் இருக்கு. ஏய், என்னை பத்தி தெரியல தம்பி. நேத்து மண்டையை உடச்ச மாதிரி நீங்க மூக்க உடச்சிடும் தெரிஞ்சுக்க. ஏய், நேத்து அவனா வந்து மண்டையை உடச்சுக்கிறான்டா.
விடு. எப்பா
டேய் போடா பயந்தாங்கோலின்னு ராவண திட்டுறாரு.
இந்த ராவணகிட்ட இருந்து இது இருந்து அதர்மத்தோட சேர்ந்து மாறுவதை விட தர்மத்தோட சேருமே அப்படின்னு ராவணன் தம்பி விபூஷணன் ராமர் கூட சேர்ந்தார்.
இருந்து ராவண கிட்ட இருந்து விபூஷணன் விட சேர்ந்து வாழலாமே. தம்பி ராமர் கூட சேர்ந்தாரு. அப்ப
ஆனா ராமர் கூட விபூஷணன் சேர்ந்தால்தான் ராவண ரகசியம் பூரா அவருக்கு தெரிஞ்சு.
ராமருக்கு தெரிஞ்ச காரணம் எல்லாம் தெரிஞ்சிருக்காது, உண்மைதான்.
தெரிஞ்சுக்காரு. இப்படியே அப்பேற்பட்ட ரகசியத்தை அறிந்து 10ஆம் நாள் சண்டையிலே,
ஆ
10ஆம் நாள் சண்டையிலே 20 கரம் 10 சிரமும்
20 கரமும் 10 சிரமும் தனித்தனியா அறுத்தி கொண்டு விட்டார் ராமர்.
ராமர் பானத்தால துடிக்குது.
உடல் துடிக்குது, ஆனா என்னதான் அண்ணன் நம்ம கிட்ட வார்த்தையை கேட்காத போனோம், கெட்டவனா இருந்தாலும் ஆனா கூட பிறந்தனாச்சு.
என்னதான் கெட்டவனா இருந்தாலும் கேட்காத போனாலும் இருந்தாலும் ரத்த பாசம்.
அதை தான் சொன்னாங்க, அன்னைக்கு தான் சொன்னாங்க.
எப்படி
தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும்.
தன் தசையாடுமா? ஆமா.
அப்போ ராவணன் இறந்துட்டான்ற செய்தி கேட்ட உடனே கடற்கரை வேகம் நடுங்குது.
விபூஷண நடுங்குது.
ஏன்?
ஏன்?
ஒரு குடல்ல பிறந்த உடம்பு தாங்கல.
அதானே
அப்போ அந்த பிரேதத்தை சுத்தி வரான்.
இரு.
எந்த பிரேதத்தை?
விபீஷண
ராவணனை சுத்தி வரான். அண்ணா, நான் எவ்வளவு சொன்னடா பாவி, என் வார்த்தையை கேட்கல நீ.
பாவி, கேட்கல.
என் வார்த்தையை கேட்டிருந்தா அரக்கர கூட்டம் இருந்திருக்கும், நீ இருந்திருப்ப, நீ பெத்த மக்கள் இருந்திருக்கும், எல்லாமே இருந்திருக்கலாம்.
கேட்டிருந்தா நீ உயிரோட இருந்திருப்ப. ஆமா. எல்லாம் இருந்திருப்பாங்க, ஆமா.
என் வார்த்தையை கேட்காத.
கேட்காத.
நீ அரசாட்சியில் இருந்தால் கிழக்கு கீழ்த்திசையிலே கதிரவன் தோன்றி மேல் திசையிலே மறைவதற்கு இலங்கையை தேடி வரமாட்டான், ஒதுங்கி போவான்.
வரமாட்டான், ஒதுங்கி. ஏன்னா பயம், உன் ஆட்சி அப்படி.
ஏன் ஆட்சி, ஆமா, இன்னைக்கு ஏந்திருக்க மாட்டான் ராவணனுக்கு தெரிஞ்சு ஓ இலக்காரத்தை கண்டு தென் இலங்கை மேலே நேரா வரானே அப்படின்னு அழுதாராம் விபீஷணர்.
ராவணன் இன்னோட. ஆமா, சூரிய பகவான் விபீஷணன் சொன்னாராம்.
இந்த அதுவும் பேச முடியல.
ஆ ஆ இரு. அம்மா கொஞ்ச நேரம் கம்முனு இருங்கம்மா.
ரங்கநாதன் மூஞ்ச காட்டுறது.
அம்மாமா.